தமாகவின் ஆர்ப்பாட்டம் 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 இது ஆர்ப்பாட்டம். தமாகவின் ஆர்ப்பாட்டம். புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகமே துவார் கிராமத்தில் உள்ள அரசு மதுபான கடையை அகற்றிடு, அகற்றிடு. மாவட்ட நிர்வாகமே அரசு மதுபான கடையை அகற்றிடு. துவாரில் இருந்து கருப்பட்டி வெட்டி செல்லும் சாலை சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் மிகவும் பழுதடைந்து விபத்துக்கள் உருவாகி வருகிறது. எனவே அதை சரி செய்து கொடு, சரி செய்து கொடு. துவார் ஊராட்சியில் உள்ள எந்த சாலையும் முறையாக போடப்படுவதில்லை. துவார் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி முப்பதாயிரம் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை தீர்க்க நீர்த்தேக்க தொட்டி எந்த நிலையிலும் இடிந்து விழும் உள்ள அபாயத்தில் உள்ளது. அதை ஒன்றிய நிர்வாகமோ ஊராட்சி நிர்வாகமோ கண்டுகொள்ளவில்லை. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமாகவின் ஆர்ப்பாட்டம்.
என்டிஏ கூட்டணி.